நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்துல அந்த ஜாதகன் வெற்றி பெறணும் அப்படின்னா லக்னம் பிரதானம். லக்னம் தான் உங்களுடைய இயக்கத்தை குறிக்குது. லக்னம் அப்படிங்கிறது இந்த ஆன்மா நெற்றிப்பற்றுல தான் நின்று இயங்குது. இதுதான் லக்னம். அதனாலதான் காலபுருஷனுக்கு லக்னத்தை மேசம் தலை அப்படின்னு வச்சாங்க. இந்த நெற்றிப்பற்று தான் செவ்வாய் அப்படிங்கிற தன்மை இருக்கிறதுனால இந்த இடத்துல குங்குமம் வைக்கணும். அந்த செவ்வாய் அப்படிங்கிறது தான் அகங்காரம், நான் தன்முனைப்பு. உங்க அகங்காரம் சாத்வீகமா ராஜசமா தாமசமா, அதாவது அமைதியானவரா அல்ல ரொம்ப கம்பீரமா உழைக்கக்கூடியவரா அல்லது கெட்ட குணமுடையவரா அப்படிங்கிறத நிர்ணயிக்கக்கூடியது செவ்வாய் தான். அப்ப அந்த அகங்காரத்தினுடைய தன்மை தான் சூரியனாகிய ஆத்மாவினுடைய இயக்கம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இது சித்தாந்தம் அப்படித்தான் சொல்லுது. அப்போ உங்களுடைய இயக்கத்தை சொல்வதுதான் மேசம் லக்னம். அது உறுதுணையா இருக்கிறது அஞ்சு ஒன்பது. அதை மேம்படுத்தி கொண்டு போறது அஞ்சாம் பாவம் ஒன்பதாம் பாவம். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, சார் நான் நல்லா தான் இயங்குறேன், என்னோட இயக்கத்துல எந்த குறைபாடு இல்லை சார், என்னோட இயக்கத்துல எந்த குறைபாடு இல்லை சார், நல்லா தான் இயங்குறேன், ஆனா எனக்கு அவ்வளோ வெற்றிகள் கிடைக்கலையே சார் அப்படின்னா உங்களுடைய இயக்கத்தை பர்ஃபெக்டா துல்லியமா கொண்டு போறது லக்னம் ஐந்து ஒன்பது. இந்த ஏழாம் பாவகம் தாங்க சமூகம், வாழ்க்கை துணை, உங்களுக்கு திருப்பி ரிட்டர்ன் கொடுக்கின்ற பாவகம், உங்களது அப்சர்வ் பண்ணி வாங்குகின்ற பாவகம், நீங்க கொடுக்கக்கூடிய விஷயத்தை உள்வாங்குகின்ற பாவகம். இந்த ஏழாம் பாவகம் கெட்டுருச்சு, ஏழுக்கு அஞ்சு ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய பதினொன்னாம் இடம் மூணாம் இடம் கெட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதனாலதாங்க உப ஜெய ஜென்மஸ்தானம் என்று சொல்வோம், வெற்றி ஸ்தானங்கள் என்று சொல்வோம் ஜோதிடத்தில். எது? மூணு ஆறு ஏழு பத்து பதினொன்னு இந்த ஸ்தானங்கள் உபஜய ஜென்மஸ்தானம். இதில் ஒரு கிரகம் நின்றால் கட்டாயம் வெற்றி கொடுக்கும் அந்த திசாபுத்தியில். ஆறாம் இடத்தை சேர்த்திருக்காங்க பெரியவங்க, எதுக்கு சொல்றேங்க கேளுங்க. அப்போ இந்த மூன்று பதினொன்னு அப்படிங்கிறது தான் நீங்க என்ன போகத்தை அனுபவிக்க போறீங்க. உங்களது உள்வாங்கக்கூடியவர்கள் ஏழாம் பாவகம், அவங்க என்ன உள்வாங்கிக்கிறாங்க, வாங்கி உங்களுக்கு திருப்பி என்ன தாராங்க, அந்த திருப்பி கொடுக்கக்கூடிய பாவகத்துக்கு அதை பலப்படுத்தக்கூடிய பாவகம் தான் மூன்று பதினொன்னு. அதனாலதான் மூணு ஏழு பதினொன்னு கிட்டச்சுன்னு வச்சுக்கோங்க, திருப்பி நமக்கு எதுவும் கிடைக்காது. திருப்பி நம்மளுக்கு அவங்க உள்வாங்கதான் சரியா வாங்குறாங்களான்னு தெரியாது. அப்போ நமக்கு உரிய பலன் கிடைக்காது. இந்த ஆறும் பத்து எதுக்கு சேர்த்தாங்க அப்படின்னா, நீங்க போகத்திலையும் வெற்றி பெறணும், தொழிலையும் வெற்றி பெறணும், பொருளாதாரத்திலையும். அப்போ ஆறாம் இடம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் வசதிகள், உழைப்பு, வேலை, பத்தாம் இடம் தொழில். இந்த ஸ்தானங்கள்ல ஒரு கிரகம் நின்னாலும் வெற்றியை கொடுக்கணும் திசாபுத்தியில. அப்போ இந்த ஸ்தானமும் வலுத்திருக்கணும், இது வலுத்திருக்கணும். இது போகத்தை அனுபவிக்கிறதுக்கு, அது பொருளாதாரத்தில் உயர்வதற்கு. புரிஞ்சுக்கங்க.